அனகாபுத்தூரில் மூகாம்பிகை நகர், காயிதே மில்லத் நகர், ஸ்டாலின் நகர் ஆகிய 3 பகுதிகளையும் நீர்பிடிப்பு பகுதி என்று நீதிமன்றம் அறிவித்து அதனை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் என்று தீர்ப்பளித்திருக்கிறது. அதனையொட்டி ஏற்கனவே மூகாம்பிகை நகரில் பல ஆண்டுகளாக பல தலைமுறைகளாக வாழ்ந்து வந்த மக்களை அப்புறப்படுத்தியுள்ளனர். தற்போது காயிதே மில்லத் நகர் மற்றும் ஸ்டாலின் நகர் பகுதிகளை இடிக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ள சூழலில் இன்று அந்த பகுதிக்கு நேரிலே சென்று மக்களை சந்தித்து அவர்களின் கோரிக்கைகளை கேட்டறிந்தேன். அதனையொட்டி தலைமைச் செயலாளர் மற்றும் நகர்ப்புறத்துறை அமைச்சர் செயலாளர் திரு கார்த்திகேயன் அவர்களையும் நேரிலே சந்தித்து மக்கள் தரப்பு கோரிக்கைகளை எடுத்து வைத்தோம். நீதிமன்ற ஆணையை மீறி வேறு ஏதும் செய்ய இயலாத நிலையில் இருக்கிறோம் என்பதை தலைமை செயலாளர் எம்மிடத்திலே விளக்கினார். என்றாலும் அந்த மக்களின் கோரிக்கைகளை கனிவோடு பரிசீலிக்க வேண்டும், முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறோம். அடுத்து அண்ணாமலை பல்கலைக்கழக சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பிலே 15 கோரிக்கைகளை முன்வைத்து கடந்த 2 மாத காலமாக 48 நாட்களாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
48 நாட்களாக
இன்றைக்கும் அங்கே அந்த வளாகத்தில் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இது தொடர்பாக ஏற்கனவே உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களை சந்தித்து முறையிட்டிருந்தோம். அவருடைய அழைப்பின் பேரில் இன்றைக்கு தலைமைச் செயலகத்திற்கு அண்ணாமலை பல்கலைக்கழக சங்கங்களின் கூட்டமைப்பினுடைய பொறுப்பாளர்கள் யார் யார்?
மதியழகன், துரை, நீதிவளவன்,
மதிய
மதியழகன்,
துரை
துரை, துரை ராமசாமி,
துரை ராமசாமியா, துரை ராமசாமி, குமரவேல்,
குமரவேல்,
நீதிவளவன்,
நீதிவளவன்
உள்ளிட்டவர்கள்.
இல்லை சோழன், சோழன்,
உள்ளிட்ட முன்னணி வீர
வீர சோழன்,
சோழன் உள்ளிட்ட பலர், இந்த சுப்பிரமணியன்
கோயம்புத்தூர் சுப்பிரமணியன்.
இந்த பேச்சுவார்த்தையிலே பங்கேற்றனர். உயர்கல்வித்துறை அமைச்சர் மற்றும் உயர்கல்வித்துறை செயலாளர் திரு சமயமூர்த்தி IAS, இந்த சங்கங்களின் கூட்டமைப்பினுடைய தலைவர்கள், அந்த தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினர் என்கிற முறையில் நானும் இந்த பேச்சுவார்த்தையிலே கலந்து கொண்டோம். ஏறத்தாழ ஒரு மணி நேரத்திற்கு மேலாக இந்த கூட்டமைப்பு முன்வைத்த கோரிக்கைகள் அனைத்தையும் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் திரு கோவி செழியன் அவர்கள் கனிவோடு செவிமடுத்தார். பல கோரிக்கைகளை ஒன்றிரண்டை தவிர பல கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றுவதற்கு ஆவண செய்யப்படும் என்கிற உறுதியை வழங்கியிருக்கிறார். குறிப்பாக ஓய்வூதியர்கள் முன்வைத்திருக்கிற ஓய்வூதியர்களுக்கான கோரிக்கைகள், அயல் பணிகளுக்கு சென்றிருப்பவர்களின் பணி பாதுகாப்பு மற்றும் அவர்களுக்கான நிதி, அதாவது பண பயன்கள் ஆகியவை குறித்து விரிவாக பேசினோம். அவர்கள் அனைவரையும் அரசு அவரவர் பணியிடங்களில் பணியாற்றக்கூடிய அந்த பணியை அப்சார்ப்ஷன், அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்தோம். அது அரசின் கொள்கை முடிவு. அது குறித்து முதலமைச்சரோடும் தொடர்புடைய அமைச்சகத்தோடும் நிதித்துறையினரோடும், அதாவது நிதித்துறை செயலாளர் ஆகியவர்களோடு கலந்து பேசி அதன் பிறகுதான் முடிவு செய்யப்படும். ஆகவே அதில் நாங்கள் எந்த உத்தரவாதத்தையும் அளிக்க இயலாது என்ற கருத்தை மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் அரசு செயலாளர் அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். அந்த ஒன்றிரண்டு கோரிக்கைகளை தவிர மற்ற கோரிக்கைகள்,
மாற்றுத்திறனாளிகள்.
மாற்றுத்திறனாளிகளை அங்கேயே அதே வளாகத்திலேயே பணியை செய்வதற்கு அனுமதிப்பது, அவர்களை வேறெங்கும் அயல் பணிக்கு அனுப்புவதில்லை போன்ற
கருணை கருணை அடிப்படையிலான பணி நியமனம்.
கருணை அடிப்படையிலே வாரிசுதாரர்களுக்கான பணி நியமனம் ஆகியவற்றையும் உருவாகக்கூடிய காலி இடங்களுக்கு ஏற்ப செய்யப்படும் என்கிற உத்தரவாதத்தை அளித்திருக்கிறார்கள். இன்றைய பேச்சுவார்த்தை சுமூகமாக நடந்தேறியிருக்கிறது. அதனையொட்டி சங்கங்களின் கூட்டமைப்பின் இந்த போராட்டம் நாளை முதல் நீங்களே சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
நமது நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுடைய மதியழகன், அண்ணாமலை பல்கலைக்கழக சங்கங்களின் கூட்டமைப்புடைய ஒருங்கிணைப்பாளர்,
உங்க பேரை சொல்லுங்க. உங்க பேரை சொல்லுங்க. என்ன ஒருங்கிணைப்பாளர்,
நமது மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் தொடர்ந்து இதுக்கான பல்வேறு முயற்சிகளையும் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன் அவர்களுடைய தொடர் முயற்சியினாலும் இன்று ஒரு நல்ல நிலைக்கு எட்டியிருக்கின்றோம். கடந்த 48 நாட்களாக இந்த காலவரையற்ற அந்த காத்திருப்பு போராட்டத்தை தொடர்ந்து மேற்கொண்டு வந்தோம். இன்று ஒரு நல்ல தீர்வை, பல்வேறு கோரிக்கைகளை முழுமையாக அரசு ஏற்றுக்கொண்டிருக்கிறது. இன்னும் மற்ற கோரிக்கைகளையும் விரைவிலே பரிசீலிப்பதாகவும் அதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய ஒப்புதலை பெற்று அதை நமது மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் உத்தரவாதம் அளித்திருக்கிறார்கள். எனவே எங்களுக்கு முழு திருப்தியோடு இந்த போராட்டத்தை நாங்கள் இன்றோடு முடித்துக் கொள்ளலாம் என்று இருக்கின்றோம். அதற்கு எங்களுடைய இதற்கு முயற்சி எடுத்த நம்மளுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் திருமாவளவன் அவர்களுக்கும் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன் அவர்களுக்கும் இதற்காக உறுதுணையாக இருந்த ரவிக்குமார் MP அவர்களுக்கும் நமது கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர் KB அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும்.
அமைச்சர் அமைச்சர் எம்ஆர்
இதுக்கு முழுமையாக முன்னின்று ஒத்துழைப்பு கொடுத்த மாண்புமிகு அமைச்சர் கோவி செழியன் அவர்களுக்கு எங்களுடைய முழுமையான நன்றியையும், நமது எங்களுடைய கடலூர் மாவட்டத்தினுடைய அமைச்சர் MRK Panneerselvam அவர்களுக்கு முழுமையாக ஒத்துழைப்பு கொடுத்து முயற்சி எடுத்தார்.
தொகுதி
அவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். உயர்கல்வித்துறை செயலாளர் சமயமூர்த்தி அவர்களுடைய முழுமையான ஈடுபாடு அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆதரவளித்த அனைத்து கட்சி
ஆதரவு அளித்த அனைத்து கட்சி சகோதரர்களுக்கும் தோழர்களுக்கும் தலைவர்களுக்கும் எங்களுடைய கூட்டமைப்பின் சார்பாக நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தலைவர்களுக்கும் நன்றி.
நன்றி.